السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله وصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ليس منا من لم يرحم صغيرنا ويوقر كبيرنا. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக பாக்கியமான இந்த ஜுமா மஜ்லிஸில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பெரும் கிருபையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. வல்ல ரஹ்மான் நாம் வாழும் காலமெல்லாம் நோயில்லாத வாழ்க்கையையும் கஷ்டங்கள் சிரமங்கள் இல்லாத வாழ்க்கையையும் தந்தருள் புரிவானாக. மருத்துவமனை செலவுகள் அதன் சிரமங்களில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனும் திருக்கலிமாவை அதிகம் அதிகம் ஒழியக்கூடிய பாக்கியத்தையும், அந்த கலிமாவை விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தையும், இறுதி தருவாய் நேரத்தில் கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு தான் நாடியவர்களுக்கு பெரும் பொக்கிசமான குழந்தைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். அல் குர்ஆனுடைய வசனம், யஹபு லிமன் யஷாஉ இனாசா, அவன் நாடியவர்களுக்கு அல்லாஹு பெண் குழந்தைகளை தருகிறான். வயஹபு லிமன் யஷாஉ துகூர், அவன் நாடியவனுக்கு அவன் ஆண் குழந்தையை கொடுக்கிறான். அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா, இன்னும் சிலருக்கு ஆண் குழந்தைகளையும் கொடுக்கிறான், பெண் குழந்தைகளையும் கொடுக்கிறான். வயஜஅலு யஷாஉ அகீமா, இன்னும் சிலருக்கு அல்லாஹு தாலா குழந்தையே இல்லாமல் ஆக்கியிருக்கிறான். இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம். யஹபு என்ற வார்த்தைக்கு விளக்கம் எழுதக்கூடிய இமாம்கள் அதனுடைய நேரடி அர்த்தம் பரிசு என்று பொருள். அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட், அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம், அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பரிசு இந்த குழந்தை பாக்கியம். எனவே அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் பார்க்கிற பொழுது இந்த குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹு தான் நாடியவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கிறான். அந்த குழந்தைகளை நாம் எவ்வாறு கையாள வேண்டும், அவர்களை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை குறித்து சற்று யோசித்து பார்க்கிறோம். நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகள் தினம் என்று இன்றைக்கு இந்தியா முழுக்க கருதப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே குழந்தைகளை நாம் எவ்வாறு வளர்க்க வேண்டும், அவர்களை நாம் எப்படி கையாள வேண்டும் என்பதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்தெல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார்கள். எந்த அளவுக்கு பாசம் வைத்திருந்தார்கள் என்பதை பல்வேறு வரலாற்று செய்திகள் குறிப்பிடுகிறது. எனவேதான் குழந்தைகள் வாழ்வதற்குண்டான உரிமையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். அன்றைக்கு குழந்தைகளை புதைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தது. பெண் குழந்தைகளை புதைத்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் யாரேனும் குழந்தைகளை புதைப்பவர்கள் உண்டெனில் என்னிடம் அந்த குழந்தையை கொடுத்து விடுங்கள், நான் வளர்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி வருகிறார். யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன். யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், எனக்கு தண்டனை கொடுத்துருங்க, எனக்கு தண்டனையை கொடுங்கள் என்று சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நீ கர்ப்பமா இருக்கிறியா என்று கேட்டார். அதுக்கு ஆம் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க போய் குழந்தையை பெற்று எடுத்துட்டு வா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அந்த பெண்மணி குழந்தையை பெற்று எடுத்துக்கொண்டு வருகிறார். வந்ததற்கு பின்னாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தைக்கு பால் குடியை மறக்கடித்து விட்டு வா என்று சொன்னார்கள். பிறகு அந்த பெண்மணி மீண்டும் போய்விட்டு திரும்பி வருகிற பொழுது குழந்தையை கையிலே தாங்கி கொண்டு அந்த குழந்தையினுடைய கையிலே ஒரு ரொட்டி துண்டை அந்த குழந்தை சாப்பிட்டு கொண்டே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த பெண்மணி வந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையை வாங்கி அவர்களுடைய சொந்தக்காரரிடம் ஒப்படைத்து விட்டு பிறகு அந்த பெண்மணிக்கு தண்டனையை நிறைவேற்றினார்கள். பொதுவாக இஸ்லாமிய தண்டனை சட்டம் என்பது கடுமையானது.
யாராவது ஒரு ஆள் திருடினார் என்று உறுதியாக தெரிந்துவிட்டது என்றால் உடனே தண்டனையை நிறைவேற்ற வேண்டும். யாராவது ஒரு ஆள் விபச்சாரம் செய்து விட்டார் என்று உறுதியாக தெரிந்துவிட்டால் அவருக்கு உடனே தண்டனை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கை போய்விடக்கூடாது, அந்த குழந்தைக்கு உண்டான உரிமையை கொடுத்தார்கள், வாழ் உரிமையை கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா குழந்தைகளையும் சமமாக நடத்த சொன்னார்கள். இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் ஒரு குழந்தைய கடைசி புள்ளனா கொஞ்சம் அன்பு அதிகமாக இருக்கு, பெரிய புள்ள அப்படின்னா கொஞ்சம் பாசம் கம்மியாக இருக்குது, பொம்பளை புள்ள அப்படின்னா கொஞ்சம் பாசம் அதிகமாக இருக்கு, ஆம்பளை புள்ள அப்படின்னா கொஞ்சம் பாசம் கம்மியாக இருக்கு. இது போன்ற வேறுபாடுகள் காட்டாதீர்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், சஹாபிகளும் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு சிறுவர் வருகிறார். எல்லா சஹாபிகள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபைகளை எல்லாம் கிழித்து கொண்டு வருகிறார். வந்து அவருடைய தந்தை பக்கத்திலே வந்து நிற்கிறார். அந்த தந்தை அவருடைய தலையில் தடவி ஒரு மடியிலே அமர வைத்துக் கொண்டுகிறார். பிறகு சிறிது நேரம் கழித்து ஒரு சிறுமி வருகிறார். அந்த சபைகளில் உள்ள எல்லாரையும் தாண்டி கொண்டு வருகிறார். வந்து அந்த அதே தந்தையினிடம் வந்து நிற்கிறார். அந்த தந்தை தலையிலே தடவி விட்டு கீழே அமர வைக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த குழந்தையும் மடியில் அமர வைக்கலாம்ல, ஆண் குழந்தைங்கிறனால மடியில் அமர வச்சிங்க, பெண் குழந்தையும் மடியில் அமர வைக்கலாமே என்று சொன்னபோது அந்த சஹாபி மடியிலே அமர வைக்கிறார். அப்போதுதான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குழந்தைகளிடம் இப்போதுதான் நீங்கள் நியாயமாக நடந்து கொள்கிறீர்கள், எல்லா குழந்தைகளுக்கும் சமமான மரியாதையையும் சமமான அந்தஸ்தையும் நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதிலிருந்து குழந்தைகளிடத்திலே பாகுபாடு காட்டக்கூடாது என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகள் மீது அதிக பாசம் கொடுத்தார்கள், அன்பு செலுத்தினார்கள். ஒரு நாள் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பேரப்பிள்ளைகளோடு கொஞ்சி விளையாடி கொண்டு முத்தமிட்டு விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். விளையாடி கொண்டிருப்பதை பார்த்த அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்கத்தில் வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு 10 குழந்தை, ஒரு குழந்தை கூட முத்தமிட்டதில்லை. எனக்கு 10 குழந்தைகள், ஒரு குழந்தையை கூட நான் முத்தமிட்டதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உடனே சொன்னார்கள், மல்லா எர்ஹம், யாரெல்லாம் இரக்கம் காட்டவில்லையோ லா இரகம், அவருக்கு அல்லாஹ்வுடைய இரக்கம் கிடைக்காது. உன்னுடைய மனதில் இரக்கம் பிடுங்கப்பட்டு விட்டதோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று வேறொரு ஹதீஸினுடைய அறிவிப்பிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். எனவே குழந்தைகள் மீது அன்பு செலுத்த வேண்டும். ஆனால் இன்றைக்கு அந்த அன்பு எந்த அளவுக்கு எல்லை கடந்து போய்விட்டது என்றால், குழந்தைகள் எது கேட்டாலும் கொடுக்கிறது, குழந்தைகள் எது கேட்டாலும் செஞ்சிடுறது. குழந்தைகள் எந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு செலுத்தணும்னு சொன்னாங்களோ அதே மாதிரி அன்புடன் கண்டிக்கவும் செஞ்சிருக்கிறார்.
ஒரு குழந்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடு கொண்டு இருக்கிற நேரத்தில் ஒரு குழந்தை பக்கத்தில் உட்கார்ந்துருக்கு, எல்லா கையிலும் எடுத்து எடுத்து சாப்பிடுது. ஒரு ஒழுக்கம் இல்லாமல் முறை இல்லாமல் எல்லா கையிலும் உழப்பி சாப்பிடுது. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை பார்த்து சொன்னாங்க, யா குலாம், ஏ குழந்தையே, சம்மில்லா, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க. அது மட்டுமல்ல, எல்லா கையையும் போட்டு என்ன செய்யாதீங்க, போட்டு பிணையாதீங்க. நீங்க சோறு, அதாவது சாப்பிடக்கூடிய வலது கையில எடுத்து சாப்பிடுங்க. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தார். இன்னைக்கு ஒழுக்கம் இல்லாமல் பிள்ளைகள் வளர்கிறார்கள். இது மாத்திரமல்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கு 7 வயதானால் அவர்களை தொழச் சொல்லி ஏவுங்கள், அவர்களுடைய படுக்கை அறையை தனிமைப்படுத்துங்கள். 10 வயதாகியும் அவர் தொழாவிட்டால் அவரை அடித்து தொழ வையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்படி உங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டிய 3 விஷயம் எதுவென்று சொல்லுகிற பொழுது, அல்லிமோ அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். பிஹுப்பி நபியிக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை கற்றுக் கொடுங்கள். வஹுப்பு அஹ்லு பைத்திக்கும், அஹ்லுல் பைத்துகளை நேசிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுங்கள். இந்த திலாவத்தில் குர்ஆனை கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னார். இப்படி எப்படியெல்லாம் ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டுமோ அந்த ஒழுக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதற்கு மறக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு ஒழுக்கம் இல்லாமல் வளருவதற்கு உண்டான சாதனங்களும் சூழ்நிலைகளும் இன்றைக்கு மாறிவிட்டது. சமீபத்தில் மெட்டா என்ற நிறுவனம் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி, 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள், 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் ஒரு நாளைக்கு சராசரியாக 2.5 மணி நேரம் மொபைல் போன் பார்க்கிறார்கள் அல்லது டிவி பார்க்கிறார்கள் என்று வெளியிடப்படுகிறது. இந்தியாவில் வாழக்கூடிய பிள்ளைகள். இதிலிருந்து வெளியாகக்கூடிய செய்தி என்னவென்றால், அந்த குழந்தைகளுடைய மூளைகளில் சிந்தனை மாற்றம் ஏற்படுகிறது, அதிகம் சிந்திக்கும் திறன் பறிக்கப்படுகிறது. அதை எனவேதான் பல நாடுகளில் தடை செய்யப்படுகிறது. சில கார்ட்டூன்கள் தடை செய்யப்படுகிறது. முழுமையாகவே கார்ட்டூன்களை தடை செய்கிறார். ஏன் என்று காரணம் கேட்கிற பொழுது, அந்த கார்ட்டூன்களில் காட்டப்படக்கூடிய அதிகப்படியான கலர்ஸ், அதிகப்படியான நிறங்கள், அது பளிர்ச்சி என்று காட்டக்கூடிய அந்த நிறங்களை காட்டுவதன் மூலமாக குழந்தைகளுடைய மூளை பாதிக்கப்பட்டு அவர்களுடைய சிந்திக்கும் திறன் மாறிவிடுகிறது. சொல்லிட்டு புள்ள அழுவுது அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்து கொடுத்துட்றோம், டிவியை போட்டு காட்டிடுறோம், அதனுடைய விளைவு பின்னாலே இருக்கிறது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதையும் சொன்னார்கள். ஏன் குர்ஆனை ஓதி காட்டலாமே, குரான் குழந்தை அழுகுதுன்னு சொல்லி குரானை ஓதி காட்டலாமே. இன்றைக்கு எத்தனை நபர்கள் செய்கிறோம்? ஏன் குழந்தை அழுகுதுன்னு போன்லேயே குரானை போட்டு காட்டலாமே, குரானுடைய வாய்ஸை போட்டு காட்டலாமே. இன்றைக்குள்ள சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கிறது என்றாலும் குழந்தைகள் எதை விரும்புகிறார்கள் என்று இன்றைக்கு சமூகத்திலே குழந்தைகளை மழுகடிக்க செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே பல சதிகளின் பின்னணியிலே இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறார். அதே மாதிரி இன்றைக்கு மரியாதையை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லைஸ மின்னா, என்னை சார்ந்தவர் அல்ல, யார் மல்லம் இரகம் சகீரனா, சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. வயுவக்கிரு கபீரனா, யார் பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தவில்லையோ கண்ணியம் தரவில்லையோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று சொல்கிறார். இன்னைக்குள்ள ஜென்சி கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய இந்த பிள்ளைகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, பின்னாடி போய் ஏதாச்சும் ஒரு விதமான அட்வைஸ் கொடுத்தா பின்னாடி போய் அவர் கிடக்கிறார், யார ஒரு அவர் தந்தையே வந்து சொன்னாலும் அல்லது ஒரு குடும்பத்தில் உள்ள இருக்கக்கூடிய ஒரு நபரே சொன்னாலும் அவர் கிடக்கிறார், எதையாச்சும் சொல்லிட்டு இருப்பார். அல்லது ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்களோ அல்லது ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களோ சொன்னாலும் கூட அவர் இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பார், எப்ப பார்த்தாலும் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பார், அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லி வெறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு குழந்தைகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே அந்த கண்ணியம் என்றால் என்ன, பெரியவர்களுக்கு எப்படியெல்லாம் கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதை சொல்லி வளர்த்திருந்தால் இன்றைக்கு அவர்கள் இது போன்ற வார்த்தைகளிலே மரியாதை குறைவான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டார். அதே மாதிரி இன்றைக்கு உள்ள சூழ்நிலைகள்ல சர்வசாதாரணமாக சிறுவயது பிள்ளைகள் கெட்ட வார்த்தைகள் பேசுகிறார். நண்பர்கள் மத்தியில் பேசிக்கொள்கிற பொழுதே நண்பர்கள்ட்டே கெட்ட வார்த்தையில பேசிக்கிறது உண்டான பழக்கம். கேட்டா இதெல்லாம் ஒரு ஜாலிக்காக வேண்டி நாம கூப்பிடுறோம், கெட்ட வார்த்தை சொல்லி கூப்பிடுறோம், ஆனா அதெல்லாம் உண்மையான அர்த்தத்தில் கூப்பிடல, வெறுமனே ஜாலிக்காக வேண்டி நாங்கள் கூப்பிடுறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைமுறையாக இன்றைக்குள்ள தலைமுறைகள் மாறி இருக்கிறது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் நாம் பார்க்கிற பொழுது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான கல்வியை கொடுங்கள் என்று சொன்னார்கள். எதுக்கு சரியான கல்வி? உலக கல்வி மாத்திரமா? இன்றைக்கு எவ்வளவு தூரம் உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது, அதே அளவுக்கு உண்டான மார்க்க கல்விக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா என்பது கேள்விக்குரியது. காரணம், எப்போது நாம் மார்க்க கல்வியை கொடுக்கிறோமோ அதான் ஒழுக்கத்தை தரும். அந்த மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கிற பொழுது அவர்களுடைய மனதில் மாற்றங்கள் ஏற்பட்டு அவர்கள் சமுதாயத்தில் சிறந்த மனிதர்களாக பிற்காலத்தில் வருவார்கள். எனவே நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் எதை கொடுக்க வேண்டும் என்பதில்தான் நம்முடைய மறுமை தீர்மானிக்கப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வகாலல்லதீன கஃபரு ரப்பனா அரினல்லதைனி அவல்லானா மினல் ஜின்னி வல் இன்சி நஜஅல்ஹுமா அதஹ்த அக்தாமினா லியகூனா மினல் அஸ்ஃபலின். நாளை மறுமையிலே இந்த குழந்தைகள் சொல்லுவார்கள், யார்? நம் பெற்றெடுத்த குழந்தைகள் சொல்லுவார்கள், மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், நாங்கள் இந்த நிலைக்கு ஆளானதற்கு எங்க தாய் தந்தையர்கள் தான் காரணம். யா அல்லாஹ், நாங்க இப்படி வழிகெட்டு போனதற்கு, தொழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு, இது போன்ற கேவலமான செயல்பாடுகள், மார்க்கம் தடுத்த செயல்பாடுகளை எல்லாம் செய்வதற்கு காரணம் எங்களுடைய தாய் தந்தையர் தான். எங்களுடைய தாய் தந்தையர்கள் எங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லி வளர்க்கல, அதனால அவர்களுக்கு இரட்டிப்பான தண்டனையை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் முறையிடுவார்கள் நம்முடைய குழந்தைகள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் நம்முடைய குழந்தைகளுக்காகவும் துஆ செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா வருங்கால சந்ததியினரை மிக சிறந்த சந்ததியினராகவும், கல்வியிலே மிக உயர்ந்தவர்களாகவும், எல்லா விதமான ஒழுக்கங்களிலேயும் மிக உயர்ந்தவர்களாகவும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.